நிகழ்வுகளை தொடங்குகின்றது. இந்த வாரத்தில் நாம் கிறிஸ்துவ வாழ்வின் மையமும் அடித்தளமுமான பாஸ்கா முறை நிகழ்வான இயேசுவின் பாடுகள், மரணம் மற்றும் அவரின் உயிர்ப்பை மிகவும் புனிதமான முறையில் கொண்டாட இருக்கின்றோம். இந்த மறை நிகழ்வு நிகழ்வுகள் ஏதோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நடந்தேறியது ஒரு வரலாறு நிகழ்வு மட்டுமல்ல, மாறாக நம் மீட்பை நம் நாம் மீட்படைய வழிகோலும் மீட்பின் திருநிகழ்வுகள். எனவே இவ்வார நிகழ்வுகளில் பக்தியோடும் உள்ள பாங்கோடும் பங்கெடுப்போம்.
பொது முன்னுரை. மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூரு. மகளே எருசலேம், ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார். அவர் நீதியுள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமையுள்ளவர். கழுதையின் மேல், கழுதை குட்டியாகிய மறியின் மேல் ஏறி வருகிறார். செக்கரியா ஒன்பதாம் அதிகாரம் இறை வார்த்தை ஒன்பது. எருசலேம் நகர பெரியோர்கள் போர்வைகளையும் துணிகளையும் தரையில் விரித்து தங்களின் கைகளில் குருத்து ஓலைகளையும் ஒலிவ கிளைகளையும் உயர்த்தி பிடிக்கிறார்கள். எபிரேய குழந்தைகள் தங்களின் கைகளில் ஒலிவ கிளைகளை ஏந்தி தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று பாடுகிறார்கள். சீடர்கள் மற்றும் நம்பிக்கை கொண்டோர் புடைசூழ கழுதையின் மீது ஏறி இயேசு வெற்றி வீரராய் எருசலேம் நகருக்குள் நுழைகிறார். இம்மாபெரும் வரலாற்று நிகழ்வை இன்றைய நாளில் நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். அடிமை சமூகமான இஸ்ரேல் மக்கள் அனைவரின் உள்ளத்திலும் ஓர் எதிர்பார்ப்பு இருந்தது. தங்களை அடிமைப்படுத்தியிருக்கும் ரோமை பேரரசை வீழ்த்துவதற்கும் தங்களை அடிமைப்படுத்தப்பட்டோருக்கு துணை புரியும் இன துரோகிகளை அழித்து வீழ்த்துவதற்கும் தாவீதை போன்ற ஒரு மெசியா தோன்றுவார் என்பதுதான் அந்த எதிர்பார்ப்பு. எதிர்நோக்கியிருக்கும் பாஸ்கா விழாவில் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும் என்று நம்பினர். எனவேதான் இந்த வெற்றி ஆர்ப்பரிப்பு. வரலாற்றில் நிகழ்ந்த மாற்றமெல்லாம் மக்கள் புரட்சியால் விளைந்தது. தன் பாடுகள், இறப்பு மற்றும் உயிர்ப்பு ஆகியவற்றின் மூலம் இயேசு மக்களின் மனதில் புதிய புரட்சி விதையை விதைத்தார். இன்று நாம் நமது கைகளில் ஏந்த இருக்கும் குருத்தோலை நாம் இறையரசின் புரட்சி விதைகள் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. இச்சமூகத்தின் தீய நீரோட்டத்திலிருந்து எதிர் நீச்சல் அடித்து இயேசு காட்டிய புரட்சி வழியில் நடப்போம். இறையரசில் இறையரசை இம்மண்ணில் மலரச் செய்வோம். ஆமென்.
இன்றைய திருவழிபாடானது குருத்தோலை பவனியுடன் துவங்குகின்றது. இப்பொழுது அருட்பணியாளர் குருத்தோலைகளை மந்திரிக்கும் வழிபாட்டை துவங்குகிறார். அனைவரும் பக்தியோடு பங்கேற்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறரன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பிறகு இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்த்து அறிவிக்கின்றோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரமான எருசலேமுக்குள்ளே நுழைந்தார். எனவே மீட்பு அளிக்கும் இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையோடு இறைப்பற்றோடு நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக. மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இந்த குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தியருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அர்ப்பணிப்போடு பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பத்து வரை. இயேசு தம் சீடரோடு ஒலிவமலை அருகிலுள்ள பெத்பகு பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்து எருசலேமை நெருங்கிய பொழுது இரு சீடர்களை அனுப்பி, உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்தவுடன் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைத்திருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை, இதை அவர் உடனே திருப்பி இங்கு அனுப்பிவிடுவார் என சொல்லுங்கள் என்றார். அவர்கள் சென்று ஒரு வீட்டு வாயிலுக்கு வெளியே தெருவில் ஒரு கழுதை குட்டியை கட்டி வைத்திருப்பதைக் கண்டு அதை அவிழ்த்து கொண்டிருக்கையில் அங்கே நின்று கொண்டிருந்த சிலர் அவர்களிடம், என்ன செய்கிறீர்கள்? கழுதை குட்டியை அவிழ்கிறீர்கள் என்று கேட்டனர். அவர்கள் இயேசு தங்களுக்கு கூறியபடியே சொல்ல அங்கு நின்றவர்களும் போகவிட்டனர். பிறகு அக்கழுதை குட்டியை இயேசுவிடம் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் மேலுடைகளை போட அவர் அதன் மீது அமர்ந்தார். பலர் தங்கள் மேலுடைகளை, வேறு சிலர் வயல்வெளிகளில் வெட்டிய இலைகளையும் வழியில் பரப்பினர். முன்னேயும் பின்னையும் சென்றவர்கள், ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்றப் பெறுக, வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்றப் பெறுக, உன்னதத்தில் ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் மேற்கொள்ள இருக்கின்ற இந்த குருத்தோலை பவனியானது இயேசுவுக்கு எருசலேமிலே அவர் எருசலேம் வாயிலுக்குள்ளே நுழைகிற ஒரு வெற்றி பவனியை நினைவுபடுத்துகிற பவனியாகும். குருத்தோலைகளை கையிலே தாங்கியவர்களாக நாம் இயேசுவோடு பயணிக்கிற கிறிஸ்தவர்கள் அவருக்கு மகிமை சேர்ப்பதற்காகவே நம்முடைய வாழ்க்கை பயணமும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துவதற்காக இந்த பவனியில நாம் கலந்து கொள்வோம். பாடப்படுகின்ற பாடல்கள் ஜபங்களோடு நம்முடைய மனங்களை இணைத்து கொண்டு நாம் இப்பொழுது இந்த பவனியிலே கலந்து கொள்வோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் புறப்படுவோம்.
குருத்தோலை பவனி முன்னுரை. இவ்வுலகில் வாழும் மனிதர்களாகிய நாம் அனைவருமே பயணிகள். ஒரு இடத்தில் நம் பயணத்தை தொடங்கி பல இடங்களில் தொடர்ந்து பயணித்து மீண்டும் தொடங்கிய இடத்திலேயே இப்பயணத்தை நிறைவு செய்கிறோம். இது வாழ்வின் பயணம். கல்வி, வேலை, உழைப்பு, பொழுதுபோக்கு, பக்தி முயற்சி, இலவசங்கள் பெற என வாழ்வுக்கான பயணமும் ஏராளம். அரசியல் அதிகாரத்தை பெற பெற்று வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் வீசி போலியாக கைகளை கூப்பி நம்மை அடிமைப்படுத்த வரும் அரசியல் பயணங்கள் இன்றைய யதார்த்தம். இன்று நாம் செல்ல இருக்கும் பயணம் ஒரு நினைவு பயணம். தன் வாழ்வை நமக்காக இழந்து நமக்கு வாழ்வு கொடுத்த இறைமகன் இயேசுவின் பாடுகளை, பயணத்தை நினைவு கூர்ந்து பயணம் செய்ய இருக்கின்றோம்.
அன்பார்ந்தவர்களே, முதலில் தூபம், எரியும் மெழுகுத்திரிகள் மற்றும் சிலுவையுடன் பீட பணியாளர்கள் முன் செல்வர். அதைத் தொடர்ந்து இறை மக்கள், குருக்கள், பின் பாடல் குழுவினரோடு இணைந்து பாடல்கள் பாடி பக்தியோடு செல்வோம்.
வருகிறவர் ஆசி நிரம்ப பெற்றவரே, இஸ்ராயேலே பேரரசே, உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
மாமரி வயிற்றில் பிறந்தவரே, மாயோசேப்பின் கரங்களில் வளர்ந்தவரே, மானிட குலத்தில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே. ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா.
ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா ஓசன்னா. சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா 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 ஓசன்னா. பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள ஏசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி தானே முத்தி செய்குவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா, ஓசன்னா. குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். கூடியருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
ஆயிரக்கணக்கான வருடங்களாய் எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும்.
ஓசன்னா,
ஓசன்னா,
தாவீதின் புதல்வா,
ஓசன்னா, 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 ஓசன்னா.
மாமரி வயிற்றில் பிறந்தவரே, மாயோசேப்பின் கரங்களில் வளர்ந்தவரே, மானிட குலத்தில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே. ஓசன்னா,
ஓசன்னா,
தாவீதின் புதல்வா,
ஓசன்னா, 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 ஓசன்னா.